இவ்விதம் வந்தால் அவர்கள் ஒரு ஆப்ஷன் இல்லை என்றால் அமெரிக்காவுடன் மெர்ஜ் ஆகும். ரிசெஷன் எதிர்கொள்ள ஜஸ்டின் ட்ரூடோவின் மந்திரி சபைக்கு முடியாது. கனடாவில் இருக்கும் பெரிய பகுதி மக்கள் அமெரிக்காவுடன் மெர்ஜாக விரும்புகிறார்கள். காரணம், அடுத்த எலெக்ஷன் வரவுள்ளது, பாப்புலரான கவர்மெண்ட் இல்லை. இதெல்லாம் சேர்ந்தே கணக்கிடும்போது ஒரு விஷயம் சொல்வேன், ஜஸ்டின் ட்ரூடோக்கு ஒரு ஆப்ஷன் தான். இரண்டு அல்லது மூன்று ஆப்ஷன்ஸ் வேண்டும் என்றால் தேர்ந்தெடுக்கலாம். ஒன்று இல்லை என்றால் அமெரிக்காவுடன் மெர்ஜ் ஆகும். இரண்டாவது ஆப்ஷன், அமெரிக்கன் பொருட்கள் அதிகமாக கனடா வாங்கும். மூன்றாவது ஆப்ஷன் என்பது இதனை சந்திக்க தயாராக. ஆனால் ஏதாவது காரணத்தினால் கனடா என்று சொல்வது ஒரு நாடாகும், எக்கனாமிக்காவேற்பு உதட்டாது. எலெக்ஷன் வரவுள்ளது, மாற்றங்கள் வரப்போகின்றது. இவ்வளவு பேருக்கு வேலை போகும்போது அந்த மக்கள் மிகவும் வருத்தமடைவர். அவர்கள் சொல்வார்கள் அமெரிக்காவுடன் மெர்ஜாக. இதனால ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் பார்ட்டி என்ற மொத்தமாக இல்லாமல் போகும். கனடா என்று சொல்வது ஒரு இண்டிபெண்டன்ட் நாடாக இல்லாமல் போகின்றது. அதுதான் வரவுள்ள நாள்களை நாம் காண முடியும்.